மக்களே எல்லாரும் சாப்பிடுங்க, ஏதாச்சும் வேணும்னா கேளுங்க சரியா?
ஆ சரிக்கா, நீங்க சாப்பிடலையா?
நாங்க நாங்களே இருந்து சாப்பிடுங்க சின்ன பொண்ணே, நீங்க எல்லாரும் இருந்து சாப்பிடுங்க.
ஆ சரிக்கா. ஜானு, பையன்கிட்ட இன்னைக்கு பேசுனியா?
இல்லத்தே பேசல.
இது பேசலையா?
ஆமாத்தே, நாங்க ஒண்ணுமே பேசல.
அவனும் உன்கிட்ட ஒன்னும் கேட்கலையா?
இல்ல.
ஏட்டி ஒருத்தர் ஒருத்தர் பேசி பிடிச்சிருக்கா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி தானே பேச விட்டோம். ஒண்ணுமே பேசலன்னு வந்து சொல்லுங்க.
ஏத்தே, எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பமே இல்லை. நீங்க எல்லாம் சொன்னதுனால தான் நான் சரின்னு சொன்னேன். மாதிரி நான் எப்படி போய் அவங்க கிட்ட பேசுறதுக்கு என்னன்னு பேசணும்?
சரி விடு, பரவாயில்ல, நான் ஃபோன் நம்பர் உனக்கு வாங்கி தரேன் சரியா?
ஏத்தே அதெல்லாம் ஒன்றும் வேண்டாத்தே, எனக்கு பேசவே பிடிக்கல.
ஏட்டி பேசி தான் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்க முடியும். கல்யாணம் பண்ணி அங்க போய் ஒண்ணுமே தெரியாம இருந்தா எப்படி?
அவங்க ஃபோன் நம்பர் வாங்கினா எனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லைன்னு சொல்லிடலாமா? ஆனால் அப்படி சொல்லி மாதிரி நம்ம வீட்டில் தெரிஞ்சிட்டுனா என்ன செய்யுதுக்கு?
ஜானு, என்ன யோசிக்க?
ஒன்றும் இல்லாத்தே, அதான் நான் அந்த கல்யாணத்துக்கு சரின்னு சொல்லியாச்சுலாம், கல்யாணம் பண்ணிக்கிறேன். எனக்கு அவங்க கிட்ட பேசணும்னு இல்லை.
சரி, உனக்கு அவன் பத்தி தெரிஞ்சுக்க வேண்டாம், அவனுக்காச்சும் உன் பத்தி தெரிஞ்சுக்கணும்ல.
அப்படின்னா அவங்க ஃபோன் நம்பர் வாங்கி என்ன கூப்பிடட்டும், நான்லாம் கூப்பிட மாட்டேன்.
ம் சரி, சாப்பிட்டுட்டு போய் படுத்துக்கோ. நாளைக்கு கோயிலுக்கு போகணும்னு சொன்னாவல்ல?
ஆமாத்தே, நீங்கெல்லாம் வரீங்களா?
ஆமா, உங்க அம்மா எங்களே எல்லாரையும் கூப்பிட்டுருக்காவ, நம்ம எல்லாரும் சேர்ந்தே போயிட்டு வருவோம்.
ஆ சரி தே.
சாரி இந்து.
அகில், நான் உனக்கு காலையிலேருந்து எவ்வளோ வாட்டி கால் பண்ணியிருக்கேன்னு பாரு அகில். ஒரு கால் கூட உனக்கு ரிட்டர்ன் பண்ணணும்னு தோணல.
எனக்கு புரியுது இந்து, ஆனா
அகில், இங்கே நீ என்னை தனியாக விட்டுட்டு போகும்போது என்கிட்ட என்ன சொல்லிட்டு போனேன்? நான் உனக்கு எப்பவுமே கால் பண்ணுவேன், நீ நினச்சா நான் உனக்கு கால் பண்ணியிருப்பேன்னு தானே சொன்னேன்.
ஆமா இந்து.
அப்புறம் இப்போ என்னாச்சு அகில்? நான் காலையிலேருந்து உனக்கு எவ்வளோ கால் பண்ணியிருக்கேன்னு பாரு. பேக் டு பேக் உனக்கு கால் பண்ணிட்டே இருக்கேன். அட்லீஸ்ட் நீ பிஸியாக இருந்தால் ஒரு மெசேஜ் ஆச்சு ரிப்ளை பண்ணணும்னு உனக்கு தெரியாதா?
சாரி இந்து, எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாம இருந்துச்சு, அதனால தான் நான் ஃபோன் எடுக்கவே இல்லை.
எது உடம்பு சரியில்லாமல் இருக்கா?
ஆமா இந்து, ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன்.
அகில், அது ஒரு மெசேஜ் ஆச்சும் எனக்கு பண்ணியிருக்கலாம்ல. நீ ஃபோன் எடுக்காமல் இருந்ததும் நான் எவ்வளோ பயந்துட்டேன் தெரியுமா?
எனக்கு புரியுது இந்து, இதுக்கப்புறம் இந்த மாதிரி நடக்காது. I'm sorry.
இப்போ எப்படி இருக்கு அகில்? Are you okay?
ஆ இப்போ பரவாயில்ல இந்து.
அகில், நான் உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கட்டுமா?
ஆ கேளு.
நீ என்கிட்ட எதுவும் மறைக்கலல்ல? நீ பேசுறத பார்த்தா நீ ஏதோ என்கிட்ட பொய் சொல்கிற மாதிரியே இருக்க அகில். என் மனசில் பட்டதை நான் கேட்டுட்டேன். நீ எதுவும் தப்பாக நினச்சிக்காத.
இவன் என்ன இப்படி கேட்கா? இவகிட்ட உண்மையை சொல்லணுமா வேண்டாமா ஒண்ணுமே தெரியலையே.
ஹலோ அகில், இருக்கியா?
ஆ இருக்கே இந்து. ஆ, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் உன்கிட்ட எதுக்கு போய் சொல்ல போறேன்? எனக்கு உடம்பு சரியில்லாதனால தான் நான் ஃபோன் பிக் பண்ணல.
அகில், நான் வேணும்னா பேசாம இந்தியா கிளம்பி வந்துடட்டா?
இந்து, உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? எனக்கு உடம்பு சரியில்லை, என்ன பார்த்துக்கிறதுக்கும் இங்க நிறைய பேர் இருக்காங்க. நீ எதுக்கு இப்போ அங்கிருந்து இங்க வரைக்கும் வர போற?
அகில், எனக்கு ஒன்றை பார்க்கணும் போலே இருக்கு. எனக்கு ஏதோ தப்பாக நடக்கிற மாதிரியே இருக்கு அகில். அதனால தான் நான் வரேன்னு சொன்னேன். ஒரு ஒரு ஒன் மந்த்துக்கு நான் அங்கே உன் கூட வந்து நிற்கிறேனே.
பாரு இந்து, உனக்கு எவ்வளோ படிக்கிறதுக்கு இருக்குன்னு தெரியும்ல. உனக்கு இப்போதைக்கு உன் கரியர் தான் முக்கியம்.
எனக்கு ரெண்டுமே ஈக்குவல் தான் அகில். எனக்கு நீயும் முக்கியம் தான். உனக்கு ஒன்றுனா நான் வராமல் இருந்தா.
பாரு இந்து, அதெல்லாம் எதுவும் தேவையே கிடையாது. நீ பேசாம உன் படிப்பெல்லாம் முடிச்சு ஃபர்ஸ்ட் நீ டாக்டர் ஆகு, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம். இதுக்கப்புறம் நான் இந்தியா வரேன் உன்னை பார்க்கணும் இப்படியெல்லாம் பேசாத. மொத்தமா எல்லாத்தையும் மறந்துட்டு படிப்புல மட்டும் கவனம் செலுத்து.
அகில், அட்லீஸ்ட் ஒரு வீடியோ காலாச்சும் பண்ணலாம்ல.
சரி, நீ இப்போ போய் தூங்கு. மார்னிங் உனக்கு நான் கால் பண்றேன்.
அப்போ நீ தூங்கிட்டுலாம் இருப்ப, எனக்கு இங்கே மார்னிங்னா உனக்கு அங்கே நைட்டு.
அதனால என்ன, இப்போ உனக்கு தூங்க வேண்டிய டைம் தானே, நீ போய் தூங்கு, நான் உனக்கு மார்னிங் கால் பண்றேன்.
ம் சரி.
சரி, அப்போ நான் வச்சிடுறேன். பாய்.
ம் சரி அகில், I miss you. அடுப்பு எடுத்து வச்சாச்சு, பொங்கல் பானை எடுத்து வச்சாச்சு, மாதிரி கொதும்பெல்லாம் வெளியே கிடக்கு, அதெல்லாம் எடுத்து வச்சிடலாம். வாழையும் வெளியே தான் கிடக்கு. காய்கறியெல்லாம் எடுத்து வச்சாச்சு, மாதிரி பாத்திரம் எல்லாமே எடுத்து வச்சாச்சு. சரி, அப்போ கிளம்ப வேண்டியதான். ஜானு, எம்மா ஜானு.
ஏம்மா கூப்பிட்டீங்களா?
ஆமா ஜானு, நீ இன்னும் ரெடி ஆகலையா?
இல்லைம்மா, இப்போ தான் குளிச்சுட்டு வந்தேன். அஹ், இன்னும் ட்ரெஸ் மட்டும் மாற்றணும்.
தங்கச்சிக்காரி ரெடி ஆயிட்டாளா எப்படி?
ஆமாம்மா, அவள் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு இருக்கா.
சரி மக்களே, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணிக்கிறியா? இந்த ரெண்டு பேக்கை மட்டும் வண்டியில் எடுத்துட்டு கொண்டு போய் வச்சிரு.
ஆ சரிம்மா, நான் எடுத்துகிட்டு போகிறேன். நீங்கள் ரெடி ஆகலையா?
எனக்கு சேலை மட்டும் தான் மாற்றணும் மக்களே, ஒரு பத்து நிமிஷம் நான் ரெடி ஆயிருவேன். இந்த பேக்கை மட்டும் எடுத்துட்டு போய் வண்டியில் வச்சிரு மக்களே.
சரிம்மா, நான் எல்லாத்தையும் வண்டியில் கொண்டு போய் வைக்க, நீங்கள் போய் ரெடி ஆகுங்க.
ஆ சரி சரி.
அம்மா எவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க. அம்மா இப்படி ஹாப்பியாக இருந்து நான் பார்த்ததே கிடையாது. போன ரெண்டு மூணு வருஷமா மூஞ்சியே தொங்க வச்சுட்டே இருந்தாங்க. நான் கல்யாணத்துக்கு சம்மதிச்சதோடி சந்தோஷம் ஆயாச்சு. என்னமோ அவங்கெல்லாம் ஹாப்பியாக இருந்தால் நானும் ஹாப்பி தான். வேற என்ன பண்ணதுக்கு? அம்மா, உங்க காஃபி எடுத்துட்டு வந்திருக்கேன்.
ஆ இதில் வை மல்லிகா. மல்லிகா, அகில எந்திரிச்சிட்டானா? காஃபி கொடுத்தியா?
இல்லைம்மா, அகில் தம்பி இன்னும் தூங்கிட்டு தான் இருக்காவ.
இன்னும் தூங்கிட்டு இருக்கானா? மணி ஆறரை ஆகு, இன்னுமா எந்திக்கல?
ஆமாம்மா, நான் போய் காஃபி எடுத்துகிட்டு போயிட்டு கொடுக்கலான்னு போனேன். ஆனால் டோர் ஓப்பன் பண்ணவே இல்லை. ரெண்டு மூணு வாட்டி கூப்பிட்டு பார்த்தேன், எந்திக்கல.
அப்படியா, சரி சரி. காலையில் உள்ள பூஜைக்கு ரெடி பண்ணியாச்சா?
ஆமாம்மா, எல்லாமே ரெடி பண்ணிட்டேன்.
சரி சரி, அப்போ நீ போயிட்டு காலையில் சாப்பாடுக்கெல்லாம் ரெடி பண்ணு போ.
ஆ சரிம்மா.
காலையில் எல்லாரும் ஆறு மணி நோடி எந்திரிச்சிருவாள், இன்னும் அகில எந்திக்கலன்னு வந்து சொல்லிட்டு போறா. ஏத்தே, காலையில் சாப்பாடுக்கு என்ன பண்ணட்டும்? ஏட்டி வா, உன்னை தான் தேடிட்டே இருந்தேன். அகில இன்னும் எந்திக்கலையா? இல்லத்தே, நேத்தே கொஞ்சம் தலைவலின்னு சொல்லிட்டு இருந்தா, அதனால தூங்கிட்டு இருக்கா போல இருக்கு. ஓ அப்படியா, சரி சரி. காலையிலேக்கு பூரி உருளைக்கிழங்கு பண்ணிடுவியா? ஆ சரி அத்தே. அனு வந்துட்டாளா? ஆமாத்தே, பூஜை ரூம்ல எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கா. ம் சரி சரி. அத்தே மாமா எங்க? அவர் எங்க இருப்பாரு? காலையில இந்த கார்டன்ல நிப்பாரு. மல்லிகா தான் கேட்டம்மா, காஃபி கொடுக்கணும் ஐயா எங்க அப்படின்னு கேட்டா. நானும் யோசிக்கல, அங்கே தான் நிப்பாருமா. ஆ சரி தே. பூமாரி, அந்த பேக்கை வண்டியில வச்சுட்டு வா சீக்கிரம். ஆ சரிம்மா, நான் வச்சுட்டு வாரேன்.
ஐ, பூ மாதிரிலாம் நிக்கா. சரி போய் பேசுவோம்.
என்ன டிரைவர் அண்ணே, பேக் எல்லாம் உள்ள வச்சிருக்கேன். டோரை வந்து லாக் பண்ணிடாதீங்க. இன்னும் ரெண்டு மூணு பேக் எடுத்துட்டு வரேன்.
ஆ சரிம்மா, போய் எடுத்துருவா.
இவ இங்க என்ன பண்ணிட்டு இருக்கா? எப்ப பார்த்தாலும் பின்னாடியே சுத்திட்டு இருப்பா.
என்ன பூமாரி, டூரு போறியோ?
நான் எங்க போனா உங்களுக்கு என்ன? நீங்க எதுக்கு என் பின்னாடியே சுத்திட்டு இருக்கீங்க? இதோட எத்தனை வருஷமாச்சு? எனக்கு தான் உங்களை பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்ல தானே செய்யும்.
அதான் நீயே சொல்லிக்கலாம், நான் இவ்வளவு வருஷமா உன் பின்னாடி சுத்திட்டு இருக்கேன்னு. அப்ப நீயே புரிஞ்சுக்கணும்ல எனக்கு உன்னை எவ்வளவு பிடிக்கும்னு சொல்லி.
பாருங்க, இப்படி ரோட்ல எல்லாம் நின்று என்கிட்ட பேசாதீங்க, எனக்கு பிடிக்காது.
பூமாரி, நானும் எவ்வளவு நாளா உன்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன் எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு. கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. ஏன்
நீங்க ஃபர்ஸ்ட் தள்ளுங்க, நான் போறேன்.
இவ என்ன எப்பந்தான் புரிஞ்சுக்க போறாளோ தெரியல.
சாந்தி, எல்லாரும் வந்தாச்சுல? நம்ம வண்டியில ஏறுவோமா? சரிக்கா, எல்லாரும் வந்தாச்சு, நம்ம வண்டியில ஏறுவோம். இந்த பொருளெல்லாம் எடுத்து வண்டியிலே வச்சாச்சு. ஏக்கா, உங்க வீட்டுக்காரர் அவையே வரலையா? அவரு ஏற்கனவே வண்டியில தான் இருக்காரு, நம்ம ஏற வேண்டியதான். எட்டி எல்லாரும் வாங்க போவோம் உள்ள. ஏக்கா, இந்த சின்ன பொண்ணு எங்க? ஐயா, அவ இன்னும் வரல. ஏதோ எடுத்துட்டு வரேன்னு சொல்லி வீட்டுக்கு போனா இப்ப வருவா. நம்ம வண்டியில ஏறி இருப்போம். இவ ஒருத்தி நேரத்துக்கு வரவே மாட்டா. எட்டி சாரு, உனக்கு தெரியுமா மத்தவன் இருக்காம்ல? யாருடி? எட்டி ஒருத்தன் என் பின்னாடியே சுத்திட்டு இருப்பாம்ல, அவன் பேரு கூட ராகுல். ஆமா. எட்டி அவன் தொல்லை தாங்க முடியலடி, எங்க போனாலும் பின்னாடியே வாரான். இப்ப கூட நான் எங்க வீட்டுல உள்ள அந்த இது இருக்குல்ல, பைய எடுத்துட்டு போய் வண்டியில வைக்கலான்னு வந்தனா அந்த எடி பின்னாடியே வந்துட்டான். எட்டி அவனும் உன் பின்னாடியே ரொம்ப வருஷமா சுத்தான். சரின்னு தான் சொல்லான்டி. அவன் தொல்லை தாங்க முடியலட்டி, எனக்கெல்லாம் அவனை பிடிக்கவே இல்லை பாத்துக்க. ஏன் பூமாரி அழகா இருக்காம்ல? மட்டும் கிடையாது, நல்ல வேலையில வேற இருக்கான், கை நிறைய சம்பளம், சொந்த வீடு இருக்கு, எல்லாமே இருக்கு. மாதிரி ஏன் ஓகே சொல்ல மாட்டேன்? ஏட்டி எனக்கு இந்த லவ் பண்ணதுக்கெல்லாம் தெரியவே செய்யாது டி. அட லூசு, இதுக்கு தெரியறதுக்கு என்ன இருக்கு? வேணாம் டி, எங்க அம்மைக்கெல்லாம் தெரிஞ்சுதுன்னா அட்டி வெளுத்து போடுவா என்ன. இப்போ நல்லா திட்டி தான் அனுப்பி விட்டேன். பார்க்கறதுக்கும் பாவமா தான் இருக்கு. அவனும் ரொம்ப வருஷமா என் பின்னாடியே சுத்திட்டு இருக்கான். எனக்கும் அப்படி தோணணும்ல சாரு. பூமாரி, நீ எப்ப பார்த்தாலும் அவனை திட்டிட்டே இருக்கேல, அதனாலதான் உனக்கு அப்படி தோணவே மாட்டேங்குது. கொஞ்சம் அவன்கிட்ட சிரிச்சு நல்லா பேசி பாரு, உனக்கு அவனை பிடிக்க ஆரம்பிச்சிரும். வேணாம் டி, எங்க அம்மைக்கெல்லாம் தெரிஞ்சதுன்னு அவ்வளவுதான். அது மட்டும் கிடையாது, வீட்டுல மாப்பிள்ளை வேற பாத்துட்டு இருக்காவ. எடி அப்படியா? அப்ப எங்க அக்கா அப்புறம் உனக்கு தான் கல்யாணம் போல இருக்கு. எனக்கெல்லாம் இப்ப கல்யாணம் பண்ணதுக்கே விருப்பம் இல்லட்டி. எங்க அம்மா தான் இவ்வளவு வயசு ஆயாச்சுல, இனி எதுக்கு வீட்டுல இருந்துட்டு கல்யாணம் பண்ணி வைக்க போறேன்னு சொல்லிட்டு இருக்காவ. ஏட்டி அந்த பையன்கிட்ட கொஞ்சம் பேசி பாரு, உனக்கு ஒரு வேளை பிடிக்கும். எனக்கு தெரிஞ்சு ஒரு பையனும் இவ்வளவு வருஷம்லாம் பின்னாடி சுத்த மாட்டான் டி. என்னான்னு திட்டு விட்டுருக்க அவனை, ஆனாலும் அவன் பின்னாடி வந்துட்டு இருக்கானா நீ யோசிச்சு பாரு, அவனுக்கு ஒண்ணு எவ்வளவு பிடிச்சிருக்குன்னு சொல்லி. இதே தாண்டி அவனையும் என்கிட்ட சொல்லிட்டு தெரியும். ஆனா எரிச்சலா வருவிட்டி இப்படி பின்னாடியே வரும்போது. <laughs> என்னத்த செய்யதுக்கு, எல்லாம் என் தலையெழுத்தி. ஏட்டி அங்க என்ன பேச்சு, ரெண்டு பேரும் உள்ள போய் இருங்க. ஆ வாரேம்மா. மக்களே ஜானு வண்டியில போய் இரி, சின்ன பண்ணத்தை வந்ததும் நம்ம வாரோம்.
ஆ சரிம்மா.
ஏக்கா, ஜானு எப்படி பரவாயில்லையா இப்போ? எனக்கு என்னமோ தெரியல சாந்தி, முழு மனசால அவ ஒத்துக்கல, ஏதோ ஒரு மாதிரி சோகமாவே தான் இருக்கா. பரவாயில்லக்கா, இருக்கட்டும், நல்ல குடும்பம். ஆமா சாந்தி, நானும் அதான் பேசி பேசி கொஞ்சம் கொஞ்சமா அவ மனசை மாத்திட்டு இருக்கேன். அதனால தான் இப்போ குடும்ப கோயில போய் பொங்கல் போட்டுட்டு வரலாம் அப்படின்னு நினைச்சிருக்கேன். அதெல்லாம் அவ சரியாயிடுவா உமாக்கா. ஆமா, நானும் அதான் யோசிச்சுட்டே இருக்கேன். நல்ல பையன், நல்ல குடும்பம். இக்கா, அவளுக்கு நடந்ததை பத்தி அவங்க ஃபேமிலியில யாருக்கா ஏதாவது தெரியுமா? இல்ல சாந்தி, அதை பத்தி எதுவுமே சொல்லல. இக்கா, நான் கேட்கேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. ஒருவேளை நாளை பின்ன இந்த விஷயம் பத்தி அவங்களுக்குலாம் தெரிஞ்சிட்டுனா மாதிரி அது ஒரு பிரச்சனையாகாதா? அவ மேல என்ன தப்பு இருக்கு சாந்தி? அவளை எதுக்கு அவங்க குறை சொல்ல போறாங்க? ஐயா அக்கா, நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க. அவ மேல தப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லல. ஆனா ஏன் இதை பத்தி எங்ககிட்ட சொல்லலன்னு ஏதாவது கேட்டுட்டாங்கன்னா?
ஆமாக்கா, நீங்க இதை பத்தி அவங்கள்ட்ட பேசிருங்க முதவே.
அப்படியா சொல்ல? ஆமாக்கா, எனக்கும் அதான் தோணுது. நீங்க ஃபர்ஸ்ட்லேயே இதை பத்தி அவங்க வீட்டில் பேசிருங்க. மாதிரி நாளைக்கு இந்த நிச்சயதார்த்தம் அப்படியெல்லாம் முடிஞ்சு மாதிரி அவங்களுக்கு யாராவது சொல்லி தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பெரிய இடம் பத்தெல்லாம் பெரிய பிரச்சனை எதுவும் பண்ணி வச்சிடக்கூடாது. ஐயோ, நீங்கள் இப்படியெல்லாம் பேசும்போது எனக்கு ஒரு மாதிரி டென்ஷனாகவே இருக்க.
அக்கா, நீங்க வருத்தப்படுறதுக்காண்டி சொல்லல, ஜானி எங்க வீட்டு பிள்ளையும் தான். அதனால தான் நாங்கள் அவ மேல இருக்க அக்கறையில தான் சொல்லுவோம். நீங்க எதுவும் தப்பா நினச்சிக்காதீங்க.
ஐயோ செல்வி, நான் உங்களெல்லாம் தப்பாகவே நினைக்க மாட்டேம்மா. நீங்கள் அவளுக்கு நல்லதுக்காண்டி தானே எல்லாம் சொல்லுவீங்க கேட்பீங்கன்னு எனக்கு தெரியும். அதனால எனக்கு எப்படி இதை பற்றி அவங்க வீட்டில் சொல்லதுக்குன்னு தெரியல. எதுக்கும் நான் இவியல்கிட்ட இதை பற்றி பேசி பார்க்கேன். ஆமாக்கா, வீட்டில் இருந்து பேசிட்டு எடுத்து நீங்கள் ஒரு முடிவெடுங்க. சின்ன பொண்ணுட்டே வேணா கேட்டுடுங்க. ஆ சரி பத்மினி.
ஏக்கா வாங்க போவாமா, நான் வந்துட்டேன்.
ஏடி என்ன லேட் ஆக்குங்க நீ? எங்கேயாவது போகாம கொஞ்சம் சீக்கிரமா வரக்கூடாதா?
சாந்திக்கா, அதை நான் வந்துட்டோம்ல, வாங்க வண்டியில போவோம்.
ம் சரி சரி, வா வா.
பிள்ளைகள் எங்க?
எல்லாரும் வண்டியில தான் இருக்காவ சின்ன பொண்ணு, நீ மட்டும்தான் வரது கொண்டு வா யாருவோம்.
ஆ சரி வாங்க போவோம்.